வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து இருபத்தி ஏழாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன என்பது குறித்தும் நந்தி கலம்பகம் நூல் குறித்தும் ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு இந்த பாடலினுடைய விளக்கத்தை நாம் முழுமையாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்று ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று ஒன்று. இப்போது சிற்றிலக்கியம் அப்படின்னா என்ன? அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நான்கு உறுதி பொருள்களில் ஏதாவது ஒன்றை பற்றியோ அல்லது இரண்டை பற்றியோ விளக்கக்கூடியது. அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நான்கையுமே ஒரு இலக்கியம் நமக்கு குறிப்பிடுது அப்படின்னா அதை பேரிலக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த நான்கில் ஏதாவது ஒன்றை பற்றி அல்லது இரண்டை பற்றி விளக்கக்கூடிய இலக்கியங்களை சிற்றிலக்கியங்கள்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மொத்தம் தொண்ணூற்று ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் தமிழ் இலக்கியத்தில் இருக்குது. பொதுவாக அதை சொல்லுவாங்க. அந்த தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களில் கலம்பகம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த கலம்பகம் அப்படிங்கிறது பல்வகை பாடல்களையும் கலந்து பாடக்கூடிய ஒரு சிற்றிலக்கியமாக சொல்கிறாங்க. இப்போ கதம்பம் சொல்லுவோம் இல்லையா? இப்போ நிறைய பூக்கள் இருக்கும். கதம்பம்னா பல பூக்கள், வேறு வேறு பூ இருக்கும், அது வேறு வேறு நிறத்தில் இருக்கும், வேறு வேறு மணத்தில் இருக்கும். அதையெல்லாம் ஒன்றா கட்டினா அதை கதம்பம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பல வகை உறுப்புக்களை பல வகை பாடல்களால் கலந்து பாடப்படக்கூடிய இலக்கியமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இதை கலம்பகம் அப்படிங்கிற பேரில் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தாதி தொடையால் அமைந்தது. அந்தாதி அப்படிங்கிறது ஒரு பாடலினுடைய அந்தம், கடைசி அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு தொடக்கம், அப்படி அமையும். ஒரு பாட்டோட கடைசியில் கூடிய சொல்லாக இருக்கலாம், அல்லது ஒரு பாடலுடைய கடைசி அடியாக இருக்கலாம். அந்த அதைத்தான் அந்த ஒரு பாடலுடைய கடைசி அந்தம்னு சொல்லுவோம். அது அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு ஆதி, அதாவது தொடக்கம், தொடக்கமாக வர்றதுக்கு பேர் அந்தாதின்னு பேர். அந்த அமைப்பில் இந்த கலம்பக நூல்கள் வந்து பாடப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதில் நாம் இன்றைக்கி நந்தி கலம்பகம் பார்க்க போகிறோம். இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிறது தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்கு உரிய ஒரு நூல். இந்த நந்தி கலம்பகத்தினுடைய பாட்டுடை தலைவன், அதாவது ஹீரோ, கதாநாயகன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் அப்படிங்கிற பல்லவரசன். இந்த நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஒரு சிலர் குலமகன், அதாவது நந்தியினுடைய அப்பாவுக்கு நிறைய மனைவிமார்கள், அதில் ஒரு ஒரு மனைவியினுடைய மகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நந்தி மன்னனை அறம்பாடி கொள்ளக்கூடிய வகையில், அதாவது தமிழாலேயே அந்த கொண்ட ஒரு நூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அறம்பாடி கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நந்தி மன்னனுடைய இறப்புக்கு காரணமான ஒரு நூல், அதே நேரம் நந்தி மன்னனுடைய சிறப்புக்கு காரணமான ஒரு நூல் அப்படின்னு சொல்லி இந்த நந்தி கலம்பகத்தை நாம் குறிப்பிடலாம். இப்போ நம்ம பாடலுக்குள்ளே போகலாம்.
வீர தீரன் நல் விரல் அவிர் கஞ்சுகன் வெறியலூர் செருவென்றோன் ஆர்வமா உளம் நின்றவர் அன்றி மற்றவன் பெரும் கடை நின்ற சேர சோழரும் தென்னரும் வடபுலத்தரசரும் திரைதந்த வீர மாமத கரி இவை பரி இவை இரவலர் கவர்வாரே. இந்த பாடல்ல நந்தி மன்னனுடைய வீரம், அவனுடைய கொடை சிறப்பு இரண்டுமே இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, நந்தி மன்னனை சொல்லும்போது எப்படி சொல்றாங்க பாருங்க. வீர தீரன், அங்கிருந்து எடுக்கணும் பொருள் முதல் வரியிலிருந்து. வீரன் அப்படின்னா ஆ ஆளக்கூடிய தன்மை, நல்ல கம்பீரமான ஆள். அதே நேரம் தீரன், தீரனா வலிமை கொண்டவன். அதாவது அவங்ககிட்ட வீரமும் இருக்கிறது, அந்த வீரம் இருந்தால் மட்டும் பத்தாது, அதற்கான வலிமையும் இருக்கிறது. வீரத்தினுடைய கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்சதுனால தான் வலிமை. அப்போது நந்தி மன்னனானவன் அந்த வீரமும் தீரமும் கொண்டவன். அவங்ககிட்ட வீரமும் இருக்குது, வலிமையும் இருக்குது. அப்போ ஆண்மையும் வலிமையும் உள்ளவன். அது மட்டும் இல்லாமல் விரல் அவிர் கஞ்சுகன். கஞ்சுகம்னா சட்டை, நம்ம உடம்புல போட்டிருப்போம் இல்லையா சட்டை, அதை சொல்கிறாங்க. விரல் அப்படின்னா வெற்றி, வெற்றி அவிர்னா விளங்கக்கூடியன்னு அர்த்தம். வெற்றி விளங்கக்கூடிய சட்டையை அணிந்தவன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க? அப்போ முதல்ல என்ன சொன்னாங்க? வீரமும் வலிமையும் கொண்டவன், அதாவது ஆண்மையும் வலிமையும் உள்ளவன். அடுத்து வந்து விரல் அவர் கஞ்சுகன்னா வெற்றி விளங்கக்கூடிய சட்டையை அணிந்தவன். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க பாருங்க, வெறியலூர் செருவென்றோன். வெறியலூர், அதை வந்து வெற்றியலூர்னு சொல்றாங்க. அந்த அந்த வெறியலூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல, வெறியலூர் அப்படிங்கிற இடத்துல போரை ஜெயிச்சவன். செருனா போர், அந்த போரிலே வென்றவன். வெறியலூர் அப்படிங்கிற இடத்துல போரை வென்றவன். அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட அந்த மன்னனை, அதாவது ஆண்மை மிக்கவன், வலிமை மிக்கவன், வெற்றி வழங்கக்கூடிய சட்டை அணிந்தவன், அந்த வெறியலூரில் போரை ஜெயித்தவன், அப்படிப்பட்ட இந்த நந்தி மன்னனுக்கு ஆர்வமாக நின்றவர். ஆர்வமான அவங்ககிட்ட சரியாக நடந்துக்கக்கூடிய அரசர்கள், அவங்களுக்கு நட்பானவர்கள். அந்த நட்பானவர்கள் திரை திரை தர வேண்டியதில்லை, அந்த டேக்ஸ் எல்லாம் கட்ட வேண்டியதில்லை, வரி கட்ட வேண்டியதில்லை. ஆர்வமாக உள நின்றவர் அன்றி, அவங்க இல்லாமல், அவங்ககிட்ட பிரியமாக இருக்கிறவங்க எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க இல்லாமல் மற்றவன், அவங்க இல்லாமல் மற்றவர்கள் இருப்பாங்க இல்லையா, மற்ற அரசர்கள். அது யார் யாரெல்லாம் சொல்கிறாங்க? பெரும் கடை நின்ற சேரர் சோழர் தென்னர் வடபுலத்தர். அதாவது அந்த மன்னனை பகைச்சுக்கிட்டவங்க, நந்தி மன்னனை பகைச்சுக்கிட்டாங்க இல்லையா, அப்படி இருந்தவங்க. அதாவது நந்தி மன்னன்கிட்ட ஆர்வமாக அவனோட பிரியமாக இருந்தவங்க வரி கட்ட வேண்டியதில்லை. அவங்க அல்லாமல் இருக்கக்கூடிய நந்தி மன்னனை பகைச்சிக்கிட்டு வந்த சேரர்கள், சோழர்கள், தென்னர்னா பாண்டியர்கள், அதை சேரர் சோழர் பாண்டியர் அப்படி எடுத்துக்குவோம். சேர மன்னன், சோழ மன்னன், பாண்டிய மன்னன், வடநாட்டு அரசர்கள், அவங்க திரைப்பொருளாக வரியாக எதை அவங்க திரையாக என்ன கொடுக்குறாங்கன்னா, கப்பமாக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா வீர மாமத கரி, நல்ல வீரம் கொண்ட, நல்ல வலிமை கொண்ட மதம் பிடித்த யானையை கொடுத்திருக்கிறார்கள். அது திரைப்பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பரி, பரினா குதிரை, குதிரைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதையெல்லாம் இரவலர் கவர்வாரே. இரவலர்னா மன்னனை தேடி வருவாங்க இல்லையா, பொருள் தேடி புலவர்கள் அப்படியெல்லாம் வருவாங்க. அப்போ அவங்க பரிசாக அதை பெற்று சென்றார்கள். அவங்க கவர்ந்துட்டு போயிடுவாங்கன்னு அர்த்தம்னா அவங்க அவங்களுக்கு கொடுத்துருவான், எடுத்து வச்சுக்க மாட்டான். எப்போ யாரெல்லாம் நந்தி மன்னனோட நட்பாக இணக்கமாக இருக்கிறாங்களோ அவங்க எந்த அந்த வரியெல்லாம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நந்தி மன்னனை பகைத்து வந்த சேரன், சோழன், பாண்டியன், வடநாட்டு அரசன் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா நந்தி மன்னத்தில் தோற்று விட்டார்கள். தோற்று திரைப்பொருளாக, அதாவது வரியாக, வரி, அதாவது வரிங்கிறத விட கப்பம்னு சொல்லுவோம். அந்த கப்பமாக நிறைய யானைகளையும் குதிரைகளையும் கொடுக்குறாங்க. அப்போ நந்தி மன்னன் என்ன பண்ணுறான்னா அப்படி பெற்ற அந்த யானைகளையும் குதிரைகளையும் அவனை பாடி பரிசில் பெற வந்த புல புலவர்களுக்கு, அவன் அவனை அவனை தேடி வந்தவர்களுக்கு ஏதாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு வேண்டி வந்திருப்பாங்கல்ல, இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த யானைகளையும் குதிரைகளையும் கொடுத்து விடுவானாம். அப்போ அந்த அளவுக்கு இந்த மன்னன் வந்து கொடைத்தன்மை உடையவன். அப்போ வீரமும் உடையவன், கொடைத்தன்மையும் உடையவன். அப்போ ரெண்டு கூறுமே அந்த நந்தி மன்னனிடத்துல இருக்கிறது அப்படிங்கிறத இந்த பாடல் வந்து நமக்கு புரிய வைக்குது. இந்த பாடலுடைய விளக்கத்தை மறுபடியும் இருக்க பார்க்கலாம். ஆண்மையும் வலிமையும் உள்ளவனும், வெற்றி வழங்கக்கூடிய சட்டையை அணிந்தவன், வெறியலூர் போரில் வென்றவன், அப்படிப்பட்ட நந்தி மன்னனுக்கு உள்ளன்புடையவராக இருந்த மன்னர்கள், நல்ல மனசளவில் அன்போடு இருந்தவங்க திரை தரல, அவங்க அந்த வரியோ கப்பமோ கட்ட வேண்டியதில்லை. அப்படி இல்லாத சேரர், சோழர், பாண்டியர், வடநாட்டு மன்னர்கள் தோத்து போய் திரைப்பொருளாக எதை தந்தாங்க? வீரமும் மதமும் உடைய யானைகள் தந்தாங்க. அதெல்லாம் இதுதான். அதுக்கப்புறம் குதிரைகள் தந்தாங்க. இதையெல்லாம் இரவலர்கள் கை கொள்வர். இரவலர்கள்னா ஒன்று, அதாவது என்ன சொல்கிறது, கா யாசகங்கிட்ட வரக்கூடியவங்க, அந்த மாதிரி புலவர்கள் அவங்களுக்கு கொடுத்துருவான். அப்போது நந்தி மன்னனுக்கு நட்பானவங்க திரை செலுத்தலை, அவனை பகைத்த சேர சோழ பாண்டிய வடபுல மன்னர்கள் திரை செலுத்தினாங்க. இப்போ நந்தி தமிழ்நாட்டை மட்டும் இல்லாமல் வடநாட்டையும் அடிமைப்படுத்தி ஆண்டான் அப்படிங்கிறது நமக்கு இதில் தெரிய வருது. அப்புறம் திரைப்பொருளாக அந்த யானைகளையும் குதிரைகளையும் இரவலர்களுக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் எனக்கு குறிப்பிடுங்க. நன்றி.